நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாக உள்ளன. இந்நிலையில் புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு கட்டுக்குள் தான் உள்ளது. டெங்கு மட்டுமல்லாமல் இதர காய்ச்சல்களையும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். கொசு மருந்து தெளிக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அனைத்து துறைகளும் தற்பொழுது இணைந்து பணியாற்றுகின்றனர். சுகாதாரத்துறை இயக்குனர் விரைவில் நியமிக்கப்படுவார். மக்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் அரசு மருத்துவமனைகளில் இருப்பு உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியின் தேவைகள் குறித்து மத்திய அரசுக்கு நிறைய மனுக்களை தந்துள்ளோம் என்றும், அதுபோல இப்பொழுது மத்திய உள்துறை செயலரிடமும் மனு அளித்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷனில் விரைவில் இலவச அரிசி தரப்படும் என்றும், அதற்கான ஒப்புதலை பெற்று நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் தீபாவளிக்குள் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி தரப்படும். மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளதால் எங்களுக்கு தேவையான நிதியை எப்பொழுதும் மத்திய அரசு தரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் பிரதமரை நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் சந்திப்போம் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடியே குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.